வணக்கம். சென்னையை அடுத்த திருவொற்றியூர் பகுதியை சேர்ந்த தம்பதிகள் தான் சையது வயது 45, ஃபாத்திமா வயது 38. இதில் சையது திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்தில் வேலை செய்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு 17 வயதில் ஒரு மகளும் 16 வயதில் ஒரு மகளும் என 2 மகள்களும் இருக்கிறார்கள். இருவருமே பள்ளிக்கு சென்று படித்தும் வருகிறார்கள். இந்த நிலையில்தான் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு திருவொற்றியூர் பகுதியில் நடந்த பஞ்சா ஊர்வலத்தின் போது ஃபாத்திமாவை சந்தித்த 2 இளைஞர்களான பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த 23 வயதான ஆட்டோ ஓட்டுநர் முகமது ரஃபீக்கும் பழைய வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியரான அப்துல் கலாம் வயது 23 என்பவரும் ஃபாத்திமாவை சந்தித்து உங்கள் இரு மகள்களையும் தாங்கள் விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார்கள். இதையடுத்து ஃபாத்திமா இவருடைய காதல் குறித்து தன்னுடைய கணவனிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அவருடைய கணவனான சையதோ இதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார். குழந்தைகள் முதலில் படிக்கட்டும், அதன் பிறகு திருமணம் குறித்தெல்லாம் நாம் பேசிக்கொள்ளலாம் என கூறியிருக்கிறார். ஆனால் கணவனுடைய இந்த பேச்சை கேட்காத ஃபாத்திமா ரகசியமாக முகமது ரஃபீக்குடனும் அப்துல் கலாமுடனும் பேசி வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தனது மகளுக்கும் இருவரையும் அறிமுகம் செய்தும் வைத்திருக்கிறார். அதன் பிறகு அந்த 2 வாலிபர்களும் ஃபாத்திமாவின் மகள்களிடம் தாங்கள் உங்களை உயிருக்குயிராக காதலிப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். மேலும் சீக்கிரமாகவே உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அந்த இரு மகள்களிடம் தாயான ஃபாத்திமாவே இவர்கள் உங்களை உயிருக்குயிராக காதலிக்கிறார், அதனால் உங்களை சீக்கிரமாகவே திருமணம் செய்து கொள்வார்கள் என தாயே கூறியதால் அந்த இரு மகள்களும் அந்த 2 வாலிபர்களையும் காதலிக்கவும் தொடங்கியிருக்கிறார்கள். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல சமீபத்தில் இரவில் ஃபாத்திமா தன்னுடைய கணவனான சையத்திற்கு பாலில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு தான் கணவன் தூங்கிய பிறகு ஃபோன் செய்து அந்த 2 இளைஞர்களையும் தன்னுடைய வீட்டிற்கு வர சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு வீட்டுக்கு வந்த அந்த 2 இளைஞர்களிடம் தன்னுடைய மகள்களுடன் உல்லாசமாக இருக்குமாறும் கூறியிருக்கிறார். இதற்காக அந்த 2 இளைஞர்களிடமும் ஃபாத்திமா பணமும் பெற்றதாக கூறப்படுகிறது. இப்படியே தினமும் தன்னுடைய தந்தைக்கு மயக்க மாத்திரைகளை கொடுத்துவிட்டு காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறிவிட்டு இரவில் இவ்வாறு தங்களிடம் நடந்து கொள்வது அந்த 2 சிறுமிகளுக்கும் ஏதோ தவறாக தெரிந்திருக்கிறது. இதற்காக அந்த இளைஞர்களிடம் தன்னுடைய தாய் பணம் பெறுவது அந்த சிறுமிகளுக்கு ஏதோ உறுத்தலாக இருந்திருக்கிறது. ஒருவேளை நம்மளுடைய அம்மா நம்மளை பணத்திற்காக பாலியல் தொழிலில் தள்ளிவிட்டாரோ என சிறுமிகள் நினைக்கத் தொடங்கினார்கள். அதனால் இது குறித்து 2 சிறுமிகளுமே தங்களது அப்பாவிடம் இது குறித்து கூறியிருக்கிறார்கள். உங்களுக்கு தினமும் அம்மா பாலில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து நீங்கள் தூங்கிய பிறகு 2 இளைஞர்களை வீட்டுக்கு அழைக்கிறார். அவர்கள் எங்களை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறி எங்களுடன் தனிமையில் இருக்கிறார்கள். இதற்கு அம்மாவும் பணம் பெற்றுக் கொள்கிறார் என கூறியிருக்கிறார்கள். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த சையத் ஃபாத்திமாவை கண்டித்திருக்கிறார். மேலும் உங்களை எல்லாம் சும்மா விடமாட்டேன் என்று சொல்லி அவரது தந்தை உடனடியாக தன்னுடைய மனைவியை குறித்தும் இளைஞர்கள் குறித்தும் உடனடியாக திருவொற்றியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமிகளின் தாய் மற்றும் அந்த 2 இளைஞர்களான முகமது ரஃபீக் மற்றும் அப்துல் கலாம் ஆகிய மூவரையுமே நேற்று அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது அவர்கள் 3 பேரையும் சிறையிலும் அடைத்துள்ளனர்.